இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இரவு முதல் கொட்டி தீர்த்த மழை, தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீர். கொட்டும் மழையில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் போராட்டம். அறிவித்த தீபாவளி உதவித்தொகையை வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் இரவு முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக நகரின் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் அறிவித்திருந்த நிலையில் புதுச்சேரியில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்தது. இதன் காரணமாக புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. குறிப்பாக தாழ்வான பகுதிகளான கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்தனர். இதேபோல முத்தியால்பேட்டை பகுதியில் வீட்டிற்குள் மழைநீருடன் கழிவு நீர் புகுந்ததால் பொதுமக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகினர். இதேபோல புதுச்சேரியின் தற்காலிக பேருந்து நிலையத்தில் கனமழை காரணமாக மழைநீர் தேங்கி சேறும் சகதியுமாக இருப்பதால் பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகள் சிரமம் அடைந்தனர். இதனிடையே புதுச்சேரிக்கு இன்று கனமழைக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரியில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ஏதும் அறிவிக்கப்படவில்லை. மேலும் வழக்கம் போல பள்ளி செயல்படும் என கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சங்கரதாஸ் சுவாமிகளின் நூற்றி இரண்டாவது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரியில் நாடக கலைஞர்கள் சார்பில் நடைபெற்ற ஊர்வலத்தில் கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் கலந்து கொண்டு அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை மற்றும் புதுச்சேரி நடிகர்கள் மற்றும் பன்முக கலைஞர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளின் நூற்றி இரண்டாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி கலை இலக்கிய பெருமன்றம் சார்பில் ஈஸ்வரன் கோவிலில் இருந்து கருவடிக்குப்பம் வரை அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் சங்கரதாஸ் சுவாமிகளின் படத்தை ஏந்தி நாடக கலைஞர்கள் ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலத்தில் கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் திருமுருகன் கலந்து கொண்டார். தொடர்ந்து கருவடிக்குப்பத்தில் இடுகாட்டில் உள்ள சங்கரதாஸ் சுவாமிகளின் நினைவிடத்தில் உள்ள அவரது சிலைக்கு அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், கலை இலக்கிய பெருமன்றத்தினர் மற்றும் நாடக கலைஞர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகைக்காக அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படாததை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அமைப்பு சாரா சங்க அலுவலகத்தை பூட்டி கொட்டும் மழையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அமைப்பு சாரா சங்கத்தில் உறுப்பினர்களாக உள்ளனர். இவர்களுக்கு தீபாவளி பண்டிகைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். இந்த அறிவிப்பு வெளியாகி இருபது நாட்கள் ஆகியும் தீபாவளி பண்டிகைக்கு வழங்க வேண்டிய ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சுய்பிரேன் வீதியில் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலசங்க அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதன் கதவை பூட்டி கொட்டும் மழையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சொல்லுறாங்க சொல்லுறாங்க எங்க போனார் எங்க போனார் அலுவலக செயலாளர் அதிகாரி எங்க போனார் எங்க போனார் எங்க போனார்?
புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கௌஷிக பாலசுப்பிரமணிய ஆலயத்தின் எழுபத்தி இரண்டாவது கந்தசஷ்டி சூரசம்ஹார விழாவை ஒட்டி நடைபெற்ற தெப்ப உற்சவத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கௌஷிக பாலசுப்பிரமணிய ஆலயத்தின் எழுபத்தி இரண்டாவது கந்தசஷ்டி சூரசம்ஹார விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் முருகப்பெருமான் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா மற்றும் சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்ற நிலையில் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. இதில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் வள்ளி தேவானையுடன் ஊர்வலமாக சென்று காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள குளத்தில் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர். ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலின் புனரமைப்பு பணிக்காக இந்து அறநிலைத்துறை மூலமாக வழங்கப்பட்ட பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆலய நிர்வாகத்திடம் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலின் புனரமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. இதில் புதுவை அரசாங்கத்தின் கோவில் புனரமைப்பு நிதியிலிருந்து முதல் தவணையாக இந்து அறநிலைத்துறை மூலமாக பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா எம்எல்ஏ தலைமையில் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கோவில் சிறப்பு அதிகாரி பர்குணம் அவர்களிடம் பதினைந்து லட்சத்திற்கான காசோலை வழங்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் புனரமைப்பு பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது, பணிகள் எந்த அளவுக்கு முடிக்கப்பட்டுள்ளது என்று சட்டமன்ற உறுப்பினர் சிவா நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஒதியம்பட்டு கிராமத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களான திருவேங்கடம், ஹரிகிருஷ்ணன், குலசேகரன், மாரிமுத்து, பாலு, ஆனந்து, நாராயணமூர்த்தி, முருகன், காத்தவராயன், செல்வம், நடராஜன், செல்வராசு, நாகமுத்து, மணிகண்டன் உட்பட ஏராளமான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
திருச்சிற்றம்பலம் கூட்ரோடில் மூன்று புள்ளி ஆறு இரண்டு கோடி ரூபாயில் கட்டி முடிக்கப்பட்ட வானூர் பிடிஓ அலுவலக கட்டிடத்தை முதல்வர் ஸ்டாலின் காணொலி மூலம் திறந்து வைத்தார். திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் மூன்று புள்ளி ஆறு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக வானூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தின் திறப்பு விழா நேற்று நடந்தது. இதனை முதல்வர் ஸ்டாலின் சென்னையில் இருந்து காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதையொட்டி புதிய அலுவலக கட்டிடத்தில் எம்எல்ஏ சக்கரபாணி, மாவட்ட ஊராட்சி வளர்ச்சி முகமை செயற்பொறியாளர் ராஜா, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், துணைத் தலைவர் ஷீலா தேவி சேரன், ஒன்றிய சேர்மன் உஷா முரளி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜ், மாவட்ட கவுன்சிலர்கள் பிரேமா குப்புசாமி, அன்புமணி, கௌதம், ஒன்றிய துணை சேர்மன் பர்வ கீர்த்தனா விநாயகமூர்த்தி, பிடிஓக்கள் கார்த்திகேயன், தேவதாஸ், திமுக ஒன்றிய செயலாளர்கள் முரளி, ராஜு, மைத்லி ராஜேந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு தலைவர் தனபால், முன்னாள் ஒன்றிய சேர்மன் சிவா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் வெங்கடேசன், வசந்தி கபாலி மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள் காமாட்சி விஜயரங்கன், புவனேஸ்வரி ராமதாஸ் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அரசு அலுவலர்கள், திமுக மற்றும் அனைத்து நிர்வாகிகள் உட்பட பலர் பங்கேற்றனர். வில்லியனூர் கரையான்பேட்டில் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கரையான்பேட் ரோடு அன்னை நகரில் உள்ள உட்புற சாலைகளுக்கு வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் இருபத்தி ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலையுடன் கூடிய பக்கவாட்டு கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா, ஊர் முக்கியஸ்தர்கள் Mantri Kumar, Sabariappan, Jerome, Lawrence, Joseph Raji, Julians, Krishnaraj, Kamalraj, Pandian மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் செல்வநாதன், தர்மராஜ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொமுச தலைவர் அங்காளன், ஆதி திராவிட அணி தலைவர் பழனிசாமி, தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் அன்பு என்கிற அன்பழகன், தங்கராசு, அன்புநிதி, அபிமன்னன், நடராஜன், வேல்முருகன், வீரமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள நியாய விலை கடைகளில் இலவச அரிசி மற்றும் சர்க்கரையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார்.
புதுச்சேரி அரசு குடிமைப் பொருள் வழங்கல் துறையின் மூலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு, திருபுவனை பாளையம், நல்லூர், களித்தீர்த்தால் குப்பம், ஆண்டியார்பாளையம், குச்சிப்பாளையம், திருபுவனை மற்றும் திருவாண்டார்கோவில் ஆகிய பகுதிகளில் உள்ள நியாய விலை கடைகளுக்கு உட்பட்ட அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பத்து கிலோ இலவச அரிசி மற்றும் இரண்டு கிலோ சர்க்கரை வழங்கும் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு இலவச அரிசி மற்றும் இலவச சர்க்கரையை பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் சரக பொறுப்பாளர் ரமேஷ், நியாய விலை கடை ஊழியர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். puducherry ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு சார்பில் திருநங்கைகளுக்கான தொகுதி அளவிலான பயிற்சி பட்டறை மாநாடு புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் அண்ணா சாலை பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் புதுச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு மற்றும் அக்னி சிறகுகள் சுய உதவி குழு திருநங்கைகள் கூட்டமைப்பு இணைந்து திருநங்கைகளுக்கான தொகுதி அளவிலான பயிற்சி பட்டறை மாநாடு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு லேடிஸ் சர்க்கிள் இந்தியா மகளிர் organisation Puducherry heritage ladies circle நூற்றி எண்பத்தி ஏழு தலைவி அக்ஷயா மற்றும் இதர சர்க்கிள் நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக திருநங்கை தலைவி ஷீடல் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக இந்திரா காந்தி மருத்துவ கல்லூரி உளவியல் துறை பேராசிரியர் மற்றும் துறைத் தலைவர் டாக்டர் நிர்வாக இயக்குனர் மதன் கலந்து கொண்டு திருநங்கைகளுக்கு இடையே மன அழுத்தம் பற்றி சிறப்புரையாற்றினார். இதில் மன அழுத்தம் எவ்வாறு நிவர்த்தி செய்வது மற்றும் மன அழுத்தம் ஏற்படாத வகையில் தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருநங்கைகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் திருநங்கை தலைவி ஷீடல் பேசுகையில் திருநங்கைகளுக்கு என்று ஒரு நாள் ஒதுக்கி மருத்துவ ஆலோசனைகளை வழங்க வேண்டும், தாங்களும் மருத்துவம் பார்க்க வசதியாக இருக்கும் என்று மருத்துவரிடம் கூறினார். திருநங்கைகள் ஷீடல் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மருத்துவர் செவ்வாய் அல்லது புதன்கிழமை வந்து மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார். உள்ளாட்சி தேர்தலை நடத்த கோரி அரசுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்து எட்டாம் கட்ட போராட்டம் கழக தலைவர் பேராசிரியர் மு ராமதாஸ் தலைமையில் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் முன்னிலையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்திட வலியுறுத்தி எட்டு கட்ட போராட்டத்தை அறிவித்திருந்தது. அதன்படி காரைக்கால் உட்பட ஏழு கட்ட போராட்டம் முடிந்த நிலையில் அரசுக்கு இறுதி எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் எட்டாம் கட்ட போராட்டம் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று காலை பத்து மணிக்கு சுதேசி பஞ்சாலை அருகில் கழக தலைவர் பேராசிரியர் மு ராமதாஸ் அவர்கள் தலைமையில் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் முன்னிலையில் நடைபெற்றது. அதற்கு முன்பாக புதுச்சேரி கடலூர் சாலையில் கோர்ட் வளாகத்திற்கு எதிரே உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு ஊர்வலமாக போராட்ட களத்திற்கு அருகில் உள்ள இடத்தில் கழகத்தின் கொடியை ஏற்றி அனைவருக்கும் இனிப்பு வழங்கி சிறப்பித்து பின்பு போராட்ட களத்திற்கு அனைவரும் வந்தடைந்தனர். போராட்ட களத்தில் மாநில செயலாளர் முனைவர் கே மோகனசுந்தரம் இணைப்புரை ஆற்றினார்.
மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஏ மு ராஜன் அனைவரையும் வரவேற்றார். கழகத்தின் சேர்மன் திரு ஆர் எல் வெங்கட்ராமன் அவர்கள் தலைமை உரையாற்றினார். அப்பொழுது பொதுவாக அகில இந்திய அளவில் இந்திய தேர்தல் ஆணையம் பாராளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி மன்றம் ஆகிய மூன்று கட்ட தேர்தல்களை நடத்தி வருகிறது. ஆனால் புதுச்சேரியில் மட்டும் உள்ளாட்சி தேர்தலை நடத்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. புதுவை அரசும் கடந்த பதிமூன்று வருடங்களாக மக்களை ஏமாற்றி தேர்தலுக்கு ஒத்துழைப்பு தராமல் உள்ளாட்சி மன்ற தேர்தலை தள்ளி போட அனைத்து காரணங்களையும் சொல்லி வருவது கண்டிக்கத்தக்கது என்று பேசினார். முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு ஜெகநாதன் கருத்துரையாற்றினார். கழகத்தின் துணைத் தலைவர் திரு நித்யானந்தம், செயலாளர் திரு ரவிக்குமார், இணை செயலாளர் ஜி டி இளங்கோவன், துணை செயலாளர் கலியபெருமாள், அணி தலைவர்கள் திரு ஜி சி சந்திரன், திருமதி விமலா பெரியாண்டி, திரு ரஞ்சித் குமார், முன்னாள் வார்டு உறுப்பினர் திரு தனஞ்சயன், வழக்கறிஞர் திரு கார்த்திகேயன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். கழகத்தின் தலைவர் பேராசிரியர் மு ராமதாஸ் அவர்கள் போராட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது இந்த அரசு தனது பதவி சுகத்திற்காகவே உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போட்டு மக்களை ஏமாற்றி வருகிறது. மத்திய அரசு உள்ளாட்சி வேலைகளுக்கு அனுப்பி வைக்கும் அனைத்து நிதிகளையும் திருப்பி மத்திய அரசுக்கே அனுப்பி மக்களை வஞ்சித்து வருகிறது. இந்த இறுதிக்கட்ட போராட்டத்திற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தலை அரசு தள்ளி போட நினைத்தால் பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரை நேரடியாக சந்தித்து உள்ளாட்சி தேர்தல் நடத்த கோரி மக்கள் முன்னேற்ற கழகம் அழுத்தம் கொடுப்போம் என்று பேசினார். உதவி செயலாளர் திருமதி ரா ஆண்டாள் போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு கிராமத்தில் உட்புற தெருக்களை மேம்படுத்துதல் மற்றும் கிராமம் மற்றும் காலனி கரும காரிய கட்டிடம் கட்டுதல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு பகுதியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் இருபத்தி மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் செலவில் மதகடிப்பட்டு கிராம உட்புற தெருக்களை மேம்படுத்துதல் மற்றும் கிராமம் மற்றும் காலனி கரும காரிய கட்டிடம் கட்டுதல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திருக்காமேஸ்வரர் மேம்பட்ட வேளாண் உழவர் உற்பத்தியாளர்கள் நிறுவனத்தின் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
திருக்காமேஸ்வரர் மேம்பட்ட வேளாண் உழவர் உற்பத்தியாளர்கள் நிறுவனத்தின் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் வில்லியனூர் லட்சுமண கிருஷ்ணா மஹாலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சங்க தலைவர் குலசேகரன் வரவேற்புரை நிகழ்த்தினார். வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ரா சிவா அவர்கள் கலந்து கொண்டு பங்குதாரர்களுக்கு பங்கு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்து விவசாயிகள் மத்தியில் உரையாற்றினார். கூட்டத்திற்கு சங்கத்தின் இயக்குநர்கள் வேணுகோபால், கோவிந்தன், நாராயணசாமி, ஜனார்த்தனன், புண்ணியகோடி, அன்பரசி, இளஞ்செழிய பாண்டியன், வீரப்பன், தினேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நபார்டு மாவட்ட வளர்ச்சி மேலாளர் சித்தார்த்தன், முன்னணி இந்திய வங்கி மேலாளர் சதீஷ்குமார், துணை இயக்குனர் பிரகாஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆண்டறிக்கையை பொருளாளர் விஜயகுமார் வாசித்தார். இந்நிகழ்ச்சியில் காரைக்காலை சேர்ந்த பஜன்கோ வேளாண் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் செயலாளர் ராமமூர்த்தி நன்றியுரையாற்றினார். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஓட்டுநர் நடத்துனர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இருநூற்றி எழுபத்தி ஒன்று ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். பத்து ஆண்டுகளாக பணிபுரியும் இவர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று பி ஆர் டி சி தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் சங்க தலைவர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் பி ஆர் டி சி பணிமனை முன்பு கண்டன போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு ஐம்பதற்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதுகுறித்து ஊழியர்கள் கூறும்பொழுது, பத்து ஆண்டுகளாக பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் அரசு செவி சாய்க்கவில்லை. தொடர்ந்து தங்களது கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் தொடர் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இரவு முதல் கொட்டி தீர்த்த மழை, தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீர். கொட்டும் மழையில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் போராட்டம். அறிவித்த தீபாவளி உதவித்தொகையை வழங்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.